அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Rise with RKS. இன்னைக்கு வீடியோல நம்ம மனப்பக்குவம்னா என்ன, அதை எப்படி நம்ம வளர்த்துக்கிறது அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோங்க. முதல்ல மனப்பக்குவம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய திறமை, சுயநலம் இல்லாமல் சிந்திக்கக்கூடிய தன்மை, நம்மளுடைய எண்ணங்களின் ஒருங்கிணைப்பு, பொறுமை, இவை எல்லாம் ஒன்றாக சேர்ந்தது தான் மனப்பக்குவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மனப்பக்குவம் இருந்தாலே நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம தெளிவா அணுக முடியும். அதிலிருந்து நம்ம விரைவில் மீண்டு வரவும் முடியும். இதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா தினசரி ஒரு 10 நிமிடமாவது தியானம் செய்வதை நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மனம் ரொம்ப அமைதியான நிலைமைக்கு வந்துடும். அடுத்ததா பார்த்தா நம்ம எப்பவுமே நிகழ்காலத்தில் வாழ பழகணும். அதாவது கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை பத்தி சிந்திச்சுட்டு நம்முடைய நிம்மதியை தொலைப்பதும் தவறு. எதிர்காலத்துல என்ன ஆகுமோன்னு சொல்லி எப்போதுமே நம்ம எதிர்காலத்தை பற்றியே சிந்தித்துட்டு இருப்பதும் தவறு. எதிர்காலத்தை பற்றி எண்ணம் தேவைதான், ஆனா அதை பத்தியே நம்ம நினைச்சிட்டே நிகழ்காலத்தை மறந்து வாழக்கூடாது. எப்பவுமே நிகழ்காலத்துல இந்த நிமிஷம் தான் நமக்கு உறுதி. அடுத்த நிமிடம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில உறுதி இல்லாத ஒரு விஷயம். அதனால அதை பற்றி சிந்திப்பதை விட்டு இந்த நிமிடத்தில் என்னவோ அதை நம்ம வைத்து வாழ பழக வேண்டும். இதுவும் நமக்கு மனப்பக்குவத்தை வளர்க்கறதுக்கு ஒரு பயிற்சியா அமையும். அடுத்ததா புத்தகங்களை படிக்கும் பழக்கம். வாழ்க்கை பற்றி ஆழ்ந்த அறிவை தரக்கூடிய எத்தனையோ நல்ல புத்தகங்கள் இருக்கு. அந்த புத்தகங்களை நம்ம தினசரி படிப்பதை வாடிக்கையாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாலாவதா பாத்தீங்கன்னா பொறுமை. எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு பொறுமைங்கிறத நம்ம வளர்த்துக்கணும். நம்ம ஒரு விஷயம் செய்யறோம், அதுல உடனுக்குடனே நமக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா உடனே நம்ம ரொம்ப விரக்தியான மனநிலைக்கு போயிடுறோம், அதை பற்றி கவலைப்படுறோம். அப்படி இல்லாம எது எது நடக்க வேண்டுமோ அது அந்த நேரத்தில் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வைத்துக்கொண்டு பொறுமையாக செயல்பட நம்ம கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கணும். அடுத்தது தன்னம்பிக்கையை வளர்ப்பது. நமக்கு நம்மளுடைய திறமையை நம்ம முதல்ல நம்பணும். நம்மளுடைய நம்பிக்கையை நம்ம மேல நம்ம வளர்த்துக்கிறதுக்கு பயிற்சி எடுக்கணும். அதுக்கப்புறம் எப்பவுமே நேர்மையோடு வாழ பழகுவது. நேர்மையா வாழ்றவங்க எந்த விஷயத்துக்கும் அவ்வளவு சீக்கிரமா பயப்படவோ கவலைப்படவோ மாட்டாங்க. சோ நேர்மையா வாழ பழகிக்கணும். அதுக்கப்புறம் வாழ்க்கை பாடங்கள்ல இருந்து நம்ம நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்துல நம்ம வெற்றி அடைஞ்சா நம்ம ஜெயிச்சிட்டோம். ஆனா அதே தோல்வி அடைந்தால் அந்த தோல்வியை கண்டு நம்ம துவளக்கூடாது. அந்த தோல்வியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம், அந்த வாழ்க்கை பாடத்தை ஏற்றுக்கொண்டு மறுமுறை நம்ம அதை ரெக்டிஃபை பண்ணி வாழத்தான் பழகிக்கணும். ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்களை நம்ம முயற்சி பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா இதை நம்ம பயிற்சியா எடுத்துட்டு வரும் பொழுது நாளடைவில் என்ன ஆகும்னா நம் மனம் வந்து ரொம்ப பக்குவப்பட்ட மனமாக மாறிவிடும். எதுக்கெடுத்தாலும் கவலைப்படக்கூடிய நிலையிலிருந்து மீண்டு சந்தோஷமான வாழ்க்கையை நோக்கி நம்ம பயணம் செய்வதற்கு இந்த வழிமுறைகள் வந்து நமக்கு உதவியா இருக்கும். சரி, இந்த வழிமுறைகளை நம்ம எப்படி பயிற்சி செய்வது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு 10 நாள் சேலஞ்ச், 10 டேஸ் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு தினசரி ஒவ்வொரு பயிற்சியா பயிற்சி எடுத்துக்கிட்டு வந்தோம்னா நம்மனால இத வந்து சக்சஸ்ஃபுல்லா மனப்பக்குவத்தை வந்து வளர்த்து கொள்ள முடியும். அந்த சேலஞ்ச தினசரி ஒவ்வொரு சேலஞ்சா நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். அதை